ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நான் பள்ளவட்டி கிராமம், பூதமரத்துப்பட்டி ஊராட்சியிலேருந்து, பூதமரத்துப்பட்டி ஊர்லேருந்து வரோம். கிட்டத்தட்ட நூறு வருஷமாக வந்து கோயிலில் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மாணவக்காடு, அதாவது இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான மாணவக்காடு, அதை வந்து ஒரே ஒரு குடும்பம் இது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிழா நடத்த விடாம இன்ன வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டேஷன் நாடி வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவிழா வைங்க, நாங்கள் வந்து நாடகம் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. இங்கேருந்து ஹெச்ஆர்என்சிக்கு அனுப்பிச்சு விட்டா அங்கேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் என்ன ஏதுன்னே தெரியல. ஊர் மக்கள் திருவிழா கொண்டாடுறதா இல்லை வந்து பேசாட்டுக்கு அமைதியாக இருக்காதா அப்படின்றது தெரியல. இதுக்கப்புறம் ஆஹ் திருப்பி இதுவே நீடிச்சு அப்படின்னா நாங்கள் வந்து வேற வகையில் வந்து ஆஹ் போராட்ட காலத்தில் இறங்குவோம். இந்த திருவிழா சாமி கும்பிடு வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தாட்டை தான் நாங்கள் நடத்துகிறோம். இந்த மூணு வருஷத்துக்கு ஒரு தாட்டியும் தொடர்ந்து நூறு வருஷமா பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதுவும் கவர்மெண்ட்டுக்கு பாத்தியப்பட்ட இடத்துல திருவிழா வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் ஒரே ஒரு நபர் ஆளுங்கட்சி அந்த இதை மையப்படுத்தி இருக்கனால இது வந்து பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. இதை வந்து ஆஹ் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்றது வேண்டுகோளா நாங்க வச்சுக்கிறோம்.
யார் ஆக்கிரமிப்பு செய்கிறா? அவங்க என்ன கட்சியை சேர்ந்தவங்க?
அவங்க வந்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க, திமுக கிளை செயலாளர், அதனால குணசேகரன் அவங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிரமிப்பு பண்ண பண்றாங்க. நாங்க புல்டோசர் வச்சு மானுவக்காட்டு ஒன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு சென்ட் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. இதை வந்து நாங்க வந்து சுத்தம் பண்ணலான்னு போறப்ப சுத்தம் பண்றதுக்கு எங்களை தடுக்க வந்து அடிக்க வர்றாங்க.
பாதியிலே
இதை வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டோம். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல சொந்தமான இடம், அதாவது அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம், அதை வந்து திருவிழா வைக்க விட மாட்டாங்க.
பேர் சத்யா நாகலட்சுமி. நான் வந்து பூதமரத்துப்பட்டியிலேருந்து வரோம். நான் கல்யாணம் முடிச்சு வந்து பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க சார். பதினெட்டு வருஷத்துல ஒரு வருஷம் தான் சாமி கும்பிட்டுருக்காங்க. மூணு வருஷத்துக்கு ஒருக்கா சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பதினாலு வருஷமா கும்பிடவே விடலை. விடாம இருந்துட்டு பதினாலு வருஷம் கழிச்சு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்பையும் பிரச்சனை பண்ணி தான் திருவிழா நடந்துச்சு.
யார் பிரச்சனை பண்றாங்க?
ஆஹ் ஆனா ஒரு ஒருத்தர் ட்ரெஸ்ல இருந்துட்டு ஒரு குடும்பம் மட்டும் ட்ரெஸ்ல இருக்காங்க. அந்த ட்ரெஸ்ல இருந்துட்டு அவங்க குடும்பம் மட்டும்தான் ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
யார் அவங்க? என்ன கட்சி?
குணசே குணசேகர் அந்த பேர்ல இருக்கவங்க.
என்ன கட்சியில் இருக்காங்க?
அவங்க டிஎம்கேல இருக்காங்க. டிஎம்கேல ஒன்றிய செயலாளரா இருக்காங்க, கிளை செயலாளரா இருக்காங்களாம். அவங்க தான் பண்றாங்க. இது எல்லாத்தையுமே வச்சுட்டு அவங்க குடும்பம் மட்டும்தான் அந்த இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணுன்ற மாதிரி அவங்க குடும்பத்தாளுகளே அஞ்சு பேரை சேர்ந்து வச்சுக்கிறாங்க. ட்ரஸ்ட்டுன்னு சொல்றது ஒரு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து ட்ரஸ்ட்டுன்னு போடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க வந்து சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி அத்தனை பேரை சேர்த்துக்கிட்டு அவங்க ஒரு குடும்பமா இருந்துட்டு பண்றது ஒரு ஊர் விஷயம் கிடையாது. இது இது ஒரு குடும்பத்தை வந்து ஒரு குடும்பக்காரவங்க வந்து ஊரவே பகைக்கிற மாதிரி செய்யறாங்க இந்த விஷயத்த. இப்ப திருவிழா நடத்துறதுக்கு எல்லாமே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நாடகம் போடணும்னு சொல்லும்போது நாடகம் போட விட மாட்டேன், அங்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு நாடகம் நடத்தணும்.
எதுக்காக என்ன பண்ண வந்திருக்கீங்க?
நாங்க இத்தனை வருஷம் இருந்திருக்கோம், நியாயம் எங்களுக்கு கிடைக்கணும்ல.
நியாயம் கேட்டு வந்திருக்கோம்.
அது என்ன பண்ண முடியும்? நாங்க திருவிழா வைக்கலாம்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணின பின்னாடி இப்ப நீங்க வந்து அங்க நாடகம் நடத்தக்கூடாது, நீங்க அந்த இடத்த சுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம்?
அதுக்காக எங்க வந்திருக்கீங்க, என்ன செய்யறீங்க?
நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
திண்டுக்கல் தாலுகா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோங்க.
ஆனா இன்னும் அவங்க வந்து எது பேசுறேன் பேசுறேன்னு தான் சொல்றாங்களோ ஒழிச்சு அத்தனை பேரும் எங்களை தான் நியாயம் கிடைக்கிற மாதிரி தெரியல.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி தெரியல.
எல்லாரையும் நீங்க வெளியில போங்க வெளியில போங்கன்றாங்க. அந்த அஞ்சு பேரை உள்ள வச்சு உட்காந்து பேசும்போது அவங்கள வச்சு பேசும்போது எங்களையும் வச்சு பேசணும். ஊர் பொதுமக்கள் இத்தனை பேர் சேர்ந்து சொல்றாங்க, இத்தனை பேர் சொல்றது பொய்யாயிருமா? அவங்க அஞ்சு பேர் சொல்றது மட்டும் நியாயம்ன்ற மாதிரி பேசுறாங்க.
அவங்க அவங்க யாருக்கு யாருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க?
அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்ல அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் ஆதரவா பேசுறாங்க போலீஸ். இப்ப வந்து இங்க வந்து வெளியில நிக்க கூடாது உட்கார கூடாதுன்னு சொல்றதுல எந்த வித நியாயமும் இல்ல.
கட்சிக்காரங்களுக்கா?
நாங்க எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்காக நாங்க பண்றோம். ஆனா அதை கூட பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க வெளியில போங்கன்ற மாதிரி எங்களை விரட்டுற மாதிரி பண்றாங்க.
உங்கள் பேருமா?
சத்யா நாகலட்சுமி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் பூதமரத்துப்பட்டி பல் பூதமரத்துப்பட்டி கிராமத்துலேருந்து வர்றோம். நாங்கள் இந்த கோயில் திருவிழா வந்து பூர்வீகமாக ஒரு நூறு நூ நூறு வருஷத்துக்கு மேலே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் சாமி கும்பிட்டு அதை முன்னாடி நாடகம் வச்சு விழா கும்பிட்டுருக்கோம். இப்போ இடையில வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பட்டா போட்டுக்கிட்டோம், இது எங்கள் காடு, அதனால் வந்து யாரும் காட்டுக்குள்ள நுழையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இந்து அறநிலைத்துறையில் போய் அவங்க ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க பட்டாவில் வந்து பேரை நீக்கி நீக்கம் பண்ணிட்டோம். யூடிஆர்லேருந்து பட்டா அவங்க இது எல்லாத்தையும் எடுத்து விட்டோம். இப்போ அவங்க ட்ரஸ்டின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு ட்ரஸ்டி நான் தான், என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நீங்கள் கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்றாங்க. இது எங்கள் ஊர் மக்கள் வந்து நாங்கள் பூர்வீகமாக இருந்து அவங்களுக்கு வந்து வாழ்வு கொடுத்ததே எங்கள் ஊர்க்காரங்க தான். அவங்க சோறு தண்ணி இல்லாமல் கிடந்தப்ப எங்கள் தாத்தன் பாட்டான் தான் அவங்களுக்கு வந்து நீங்கள் பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு போட்டு இது பண்ணாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வரக்கூடாது, திருவிழா நடத்தக்கூடாது, நாடகம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் இந்த மூணு மாதமாக எங்களுக்கு இதே அலக்களிப்பு தான். ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் போகிறோம், அங்கே போனால் தாலுகா போங்கன்றாங்க, தாலுகா போனால் ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணுறோம். இதே வந்து நாங்கள் மூணு மாதம் இரவு வைப்பாங்க, நைட்டு ஃபுல்லாக ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம், காலையில் ஃபுல்லாக போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கோம். இது ஆளுங்கட்சியோட இது ஆளுங்கட்சியோட நடவடிக்கைகள் வந்து உள்ளே இருக்குது. இது இந்த வந்து இந்த பட்டா வந்து மாறுதல் பண்ணுறது டிஎம்கேவோட கிளை செயலாளர் பூதமரத்துப்பட்டி இவர் தான் வந்து இந்த ஆக்கிரம் பூரா பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கத்தான் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்தோம். இவங்க என்னன்னா, நீங்கள் வந்து வெளியில் நில்லுங்க, நாங்கள் பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்றாங்க. கேட்டால் அதட்டி பேசுகிறாங்க. நாங்கள்லாம் படிப்பறிவு இல்லாத மக்கள், நம்ம மக்கள் ஊரான் எல்லாமே. அதனால வந்து இவங்க மிரட்டுறதுக்கு நாங்கள் பயந்துக்கிட்டு வெளியில் வந்துட்டோம். ஒரு போலீஸ்காரங்க வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தான் தர வேணும், மக்களை அராஜகப்படுத்தி அடிமைப்படுத்தக்கூடாது. இது மாதிரி நீடித்தால் நாங்கள் மீறி வந்து கலெக்டரேட்டு அல்லது சாலை மறியல் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். இது தீர்வு கிடைக்காம விட மாட்டோம். திருவிழாவை எங்களுக்கு நிப்பாட்டினாலும் அதை நாங்கள் சேர்த்துக்கிறோம். திருவிழாவே கும்பிட விட இன்னும் பரவாயில்ல. அவங்களுக்கு டிஎம்கே காரங்களுக்கு, டிஎம்கே கிளை செயலாளருக்கு தான் சாதகமாக பண்ணிட்டு இருக்காங்க.